சாதாரண ஆட்டோ ஓட்டுற ஒருத்தர் கேள்வி கேளுங்க, சார் நீங்க உங்க ஆட்டோ எடுத்துக்கிட்டு அண்ணா யூனிவர்சிட்டிக்கு 7 மணிக்கு போயிட்டு வர முடியுமா கேளுங்க, போக முடியுமா? ஆட்டோக்காரரு போய் நின்று ஐயா ஒருத்தர் என்ன பிக்கப் பண்ண சொன்னாங்க, ஹாஸ்டல் ஒரு பொண்ணு போறங்கன்னு சொல்லி உள்ள விடுவாங்களா? விட முடியாங்களே. கொடி போட்டுக்கிட்டு ஒரு கார்ல டெய்லி போயிட்டு வர 4 வருஷமா சார்ஜ் ஷீட்ல ஒரே ஒருத்தர் மட்டும் தான் காட்டுறாங்க. அந்த என்டையர் எபிசோடுக்கு காரணம் ஒரே ஒருத்தர் தானே, ஞானசேகரன் மட்டும் தானே. இப்ப அடுத்தது ARAKKONAM, அதே மாதிரி சொல்றாங்க. அந்த பொண்ணு என்ன லவ் பண்ணா, என்ன கல்யாணம் பண்ண, ஒருத்தர் கல்யாணம் ஒரு கோயில கல்யாணம் பண்ணா, இப்ப என்ன சொல்றேன்னா நான் யாராட்டெல்லாம் சொல்றேன்னா அங்கெல்லாம் போயிட்டு வரணும், அப்பதான் உன்னை வீட்டுல வச்சுப்பேன், என்ன அடிக்கிறான்னு சொல்லிட்டு காயத்தை காட்டுது. இந்த எஸ்டேட் ஆஃபீஸரை போட்டிங்க வச்சுங்க, என்ன போடுவீங்க? யாரை கேட்டு ஒரு அனுபவிச்சிங்கன்னு போடுவீங்க. லெட்டர் எடுத்து காமிப்பாரு, சார் சொன்னது இவரு சார், சோ அண்ட் சோ, என்ன கேட்கறீங்கன்றவாரு. அந்த சோ அண்ட் சோ என்ன சொல்லுவாரு, எனக்கு என்ன சார் தெரியும், அவர் சொன்னார் சார்.
இன்னொரு சோ
அப்புறம் யார் அந்த சார், யார் அந்த சார், சாரா சாரா போவோம் எல்லாமே. இதனால என்ன பண்ற, கட் பண்ணு, இவனை மட்டும் கட் பண்ணு, பலியாடாக்கு. நீங்க சொன்னது ஏற்கனவே வந்துருச்சு, பொள்ளாச்சிக்கு ஈக்குவலான கேஸ் அது. இதை சிறப்பா கரெக்டா வந்து பண்ணிருந்தா பொள்ளாச்சி கேஸோட மோசமான கேஸ் வந்திருக்கு அது. அவர் வந்து திமுக சாரி அனுதாபி. ஏன்னா திமுக இளைஞரணியில் ஏதோ கேடர்ல இருந்தாலும் உடனே பொறுப்புல இருக்காரு, உடனே சிஎம் பொங்கி வந்துருவாருங்க அவர்.
ஆமாம் ஆமாம் பொறுப்பில் இருக்காரு.
அதனால அவர் அனுதாபி. அவர் அனுதாபி எப்படின்னா நான் போகும்போது ஒரு மாதிரி என்னை பார்த்து ஏக்கமா பார்ப்பாரு, அந்த அனுதாபி அவரு. அண்ணா நகர் கேஸ்ல கோர்ட்டே சொல்லுது சிபிஐ விசாரிக்கிட்டு, இங்க இருந்து பிளைட்டை பிடிச்சி போய் 50 லட்ச ரூபாய் செலவு பண்ணி வக்கீல வச்சு சிபிஐ கொடுக்காதீங்க, எஸ்ஐடி கொடுங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஆர்டர் மாத்தி வாங்கிடுவாங்க. இவங்களுக்கு என்ன தெரியும்? அவர் ஸ்டாலின் அவர்கள் கேட்கிற அவரோட நிலைப்பாடு என்ன? சிபிஐ நல்லதா கெட்டதா?
ஓகே சார், இப்போ ரெண்டு மேட்டர். ஒன்று, ஊழல் சம்மந்தப்பட்ட வழக்குகள் மிகப்பெரிய அளவு தோண்டி எடுக்கப்பட்டு அது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த பக்கம் இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் ரெண்டும் திமுக ஆட்சி எங்கே கொண்டு போய் நிப்பாட்டும்?
2026 எல்லாத்துக்கும் தெரியும் திமுக தோக்குன்னு, ஒருத்தரை தவிர, ஸ்டாலின் அவர்களை தவிர மற்ற எல்லாரும் தெரியும்.
யாருக்கு?
அவர் மட்டும் நினைச்சிட்டு இருப்பாரு ரிசல்ட் வர வரைக்கும்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் வழக்கறிஞர் kumaraguru அவர்கள். சமகால அரசியல் நிகழ்வு குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா
அடுத்ததாக பொள்ளாச்சி வழக்கு வெளியே வந்த தீர்ப்பு வெளியே வந்த பிறகு பலரும் அதை கொண்டாடினாங்க, பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதி கிடைச்சிச்சுனாங்க. இன்னொரு பக்கம் அதிமுகவை திட்டி தீர்க்கக்கூடிய வேலை நடந்துச்சு. நீங்கள் அதே மாதிரி ராணிப்பேட்டையில் நடந்த ஒரு திமுக நிர்வாகி, ஒரு கல்லூரி மாணவி, அந்த பிரச்சனை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பிரச்சனை நீங்கள் பொள்ளாச்சி இது எப்படி நீங்கள் ஒப்பிட்டு பார்க்குறீங்க சார்? ஃபர்ஸ்ட்
இல்லை, மீடியா வந்து அவங்க கண்ட்ரோலில் இருக்குங்க. பொள்ளாச்சி நடக்கும்போது மீடியாக்கள் என்ன பேசுனாங்க? தினம் நைட் ஆனால் பொள்ளாச்சி விஷயம் தான் பேசுனாங்க. பேசணும், பேசினா தான் எல்லா மக்களுக்கு தெரிஞ்சது, சீரியஸ்னஸ் தெரிஞ்சது. இன்றைக்கி 9 பேர் உள்ளே போயிட்டா லைஃப் லாங் வெளில வர முடியாது, சந்தோஷமான விஷயம்.
அதே மாதிரி இந்த கேஸ் பார்க்குறீங்க, இன்றைக்கி நடந்த கேஸை பார்க்குறீங்க. நான் உங்களுக்கு திருப்பி கேட்குறேன், உங்கள் வரலாறு உங்கள் வயசில் இது வரைக்கும் எங்கேயாவது ஒரு பொதுக்கூட்டத்தில் அங்கே காவலுக்கு இருந்த பெண் காவலர் வந்து ஒருத்தர் ரெண்டு கட்சிக்காரங்க சீண்டி பாலியல் தொல்லை கொடுத்து கேள்விப்பட்டீங்களா? உங்கள் லைஃப்பில்? என் லைஃப்பில் கேள்விப்பட்டதில்லை. என்னாச்சு அந்த கேஸு?
அவங்க சமாதானம் ஆயிட்டாங்கல்ல.
அப்போது வந்து போலீஸ்காரங்க பெண் காவலரில் வந்து நீங்கள் சீண்டிங்கன்னா என்ன அர்த்தம் அதுக்கு? அது பண்ணுறது யார்? அதுக்கு பிரபாகரன் அவர் ஒருத்தர் எம்எல்ஏ போய் இது போலீஸ் ஸ்டேஷனில் போய் பஞ்சாயத்து. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, அவங்க DNA அப்படி தாங்க இருக்குது பாருங்க. இது இங்கே நடந்துச்சு. யார் அந்த சார்? நீங்கள் சட்ட நுணுக்கம்லாம் உங்களுக்கு வேண்டாம், நீங்கள் வந்து இந்த ஜூரிஸ்பிரடன்ஸுக்கு கிரிமினல்லாம் உங்களுக்கு தெரிய வேண்டாம். சாதாரண ஒரு கேள்வி கேளுங்க, சாதாரண ஆட்டோ ஓட்டுற ஒருத்தர் கேள்வி கேளுங்க. சார், நீங்கள் உங்கள் ஆட்டோ எடுத்துக்கிட்டு அண்ணா யூனிவர்சிட்டிக்கு 7 மணிக்கு போயிட்டு வர முடியுமா கேளுங்க. போக முடியுமா? ஆட்டோக்காரரு போய் நின்று, ஐயா ஒருத்தர் என்னை பிக்கப் பண்ண சொன்னாங்க, ஹாஸ்டல்லேருந்து ஒரு பொண்ணு போகிறேங்கன்னு சொல்லி உள்ளே விடுவாங்களா? விட முடியாங்களே. கொடி போட்டுக்கிட்டு ஒரு காரில் டெய்லி போயிட்டு வர 4 வருஷமா. சார்ஜ் ஷீட்டில் ஒரே ஒருத்தர் மட்டும் தான் காட்டுறாங்க. அந்த என்டையர் எபிசோடுக்கு காரணம் ஒரே ஒருத்தர் தானா, ஞானசேகரன் மட்டும்தானா. அவரே ஹெலிகாப்டரில் அவரே வந்து மேலேருந்து குச்சி பெண்கள்கிட்ட தவறாக நடந்துட்டு ஹெலிகாப்டர் போயிட்டார் அவரு. எப்படி என் கார் போகும் உள்ள? ஒரு கொடி போட்ட கார் உள்ள போறதுக்கு வாட்ச்மேன் இல்லையாங்க? இந்த டிஆர் அங்கே சம்மந்தப்படலையா? ரிஜிஸ்டர் வர மாட்டாரா? அதில் எஸ்டேட் ஆஃபீஸர் வர மாட்டாரா? யாராவது ஒருத்தரை போடுங்களேன், அவர் கூட சேர்ந்து தான் பண்ணாங்கன்னு. ஏன்னா ஒருத்தரை நீங்கள் போட்டிங்க வச்சுங்க, ஒரு பேச்சுக்கு இந்த எஸ்டேட் ஆஃபீஸரை போட்டிங்க வச்சுங்க, யாரை கேட்டு ஒரு உள்ள அவருக்கு சம்மந்தம் கிடையாது. என்ன போடுவீங்க? யாரை கேட்டு ஒரு அனுபவிச்சிங்கன்னு போடுவீங்க. லெட்டர் எடுத்து காமிப்பாரு, சார் சொன்னது இவரு சார், சோ அண்ட் சோ, என்ன கேட்குறீங்கன்றவாரு. அந்த சோ அண்ட் சோ என்ன சொல்லுவார்? எனக்கு என்ன சார் தெரியும், அவர் சொன்னார் சார்.
இன்னொரு சோ சோ வரும்.
அப்புறம் யார் அந்த சார், யார் அந்த சார், சார சாரா போடுவோம் எல்லாமே சார சாரியா. இதனால என்ன பண்ற, கட் பண்ணு, இவனை மட்டும் கட் பண்ணு, பலியாடாக்கு. நீங்க சொன்னது ஏற்கனவே வந்துருச்சு. பொள்ளாச்சிக்கு ஈக்குவலான கேஸ் அது. இதை சிறப்பாக கரெக்டாக வந்து பண்ணியிருந்தா பொள்ளாச்சி கேஸோட மோசமான கேஸாக இருந்திருக்காது. நல்லா புரிஞ்சுங்க, பொள்ளாச்சி கேஸ்லயாவது சில பேர் லவ் பண்ணி போய் மாட்டி அவன் மிருகமும் மாறுறதுக்கு அப்புறம் வெளில சொன்னாங்க. இந்த பசங்களுக்கு யாருன்னே தெரியாது. அவனை அங்க இருக்கிற பெண்களுக்கு மாணவிகளுக்கு இவன் யாருன்னே தெரியாது. ஏங்க உங்க வீட்டில் இருக்கிறீங்க நீங்க, உங்க வீடுன்றது காலேஜ் உங்க வீடு தானே, ஹாஸ்டல் இருக்கிற இடம் உங்க காலேஜ் உங்க வீடு தானே. உங்க வீட்டில் இருந்துட்டு ஒரு பையன் கூட பேசிட்டு இருக்கீங்க. ஒருத்தன் நேரா வந்து போட்டோ எடுத்துட்டு நான் வெளில காட்டமான்றான். அவனுக்கு தைரியம் எங்கிருந்து வந்தது? சரி, அவன் ஒரு அனுதாபின்ட்டீங்க, அனுதாபி தான். எத்தனை அனுதாபி வீட்டில் போய் மேயரும் துணை மேயரும் மினிஸ்டர் வந்து சாப்பிட்றாங்க?
இன்னி வரைக்கும் அந்த பதில் இல்லை சார் அவங்க சைடு.
அப்புறம் அனுதாபின்னு ஒரு வீட்டில் சாப்பிட்றீங்களா நீங்கள்? அப்போ என்ன சொல்றேன்னா, இதில் ஒரே ஒரு ஆளை போட்டதுக்கு காரணம் மற்றவங்கெல்லாம் போட்டால் உண்மை வெளில வந்துடும்னு. இப்போ அடுத்தது ARAKKONAM. அதே மாதிரி சொல்கிறாங்க. அந்த பொண்ணு என்னை லவ் பண்ணா, என்னை கல்யாணம் பண்ணிட்டேன், ஒருத்தர் கல்யாணம் ஒரு கோயிலில் கல்யாணம் பண்ணா, இப்போ என்ன சொல்கிறேன்னா நான் யாராட்டெல்லாம் சொல்றேன்னா அங்கெல்லாம் போயிட்டு வரணும், அப்போ தான் உன்னை வீட்டில் வச்சுப்பேன், என்ன அடிக்கிறான்னு சொல்லிட்டு காயத்தை காட்டுது. அவர் வந்து திமுக சாரி அனுதாபி. ஏன்னா திமுக இளைஞரணியில் ஏதோ கேடர்ல இருந்தாருன்னா உடனே பொறுப்புல இருக்கார், உடனே சிஎம் பொங்கி வந்துருவாருங்க அவர்.
ஆமாம் ஆமாம், பொறுப்பில் இருக்கார் அவர்.
அதனால அவர் அனுதாபி, அவர் அனுதாபி எப்படின்னா நான் போகும்போது ஒரு மாதிரி என்னை பார்த்து ஏக்கமா பார்ப்பாரு, அந்த அனுதாபி அவரு அப்படின்னு சொல்லுவார்.
ம்.
நான் இப்ப சொல்லுறேன், அந்த அனுதாபி இருக்கார்ல,
திமுக ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் அவர்.
நீங்க சொல்றீங்க. இப்ப என்ன சொல்லுங்க, போஸ்டர்ல காமிச்சிங்க வச்சுங்களேன், இவர் அந்த தெய்வ செயல் இல்லைங்க, இந்த கட்சி நடக்கிறது தெய்வ செயல்னு மேலே போட்டாங்களே அவருங்க, இது அவர் பேர் இல்லைங்க, மேலே போற ஓம் மாதிரிங்க அவரு, தெய்வ செயல் தானே ஒரு பேரு.
ஓ,
தெய்வ செயல்னா இந்த நாடு தெய்வ செயலில் ஓடுதுங்கன்னுவாங்க. என்னென்னமோ உருட்டுவாங்க எல்லாம் சேர்ந்து. கடைசியில் என்ன பண்ணுவாங்க, அவர் அந்த மாதிரி பொறுப்புலே இல்லை, அப்படி ஒரு மனிதனே இல்லை, தெய்வ செயல்ன்றதே வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு ஃபிக்ஸிஷியஸ் நேம் அது, அப்படி இருக்கவர் வேற ஒரு கட்சி சொல்லிட்டு அவர் எங்கேயாவது ஏடிஎம் கூட ஒன்னா சினிமா போயிருப்பார்ல, இங்க பாருங்க ஏடிஎம் காரர் போட ஏடிஎம் காரர்னு ஒரு என்ன. நான் என்ன சொல்றேன், அரெஸ்ட் பண்ண வேண்டியது தானே, அலிகேஷன் வந்துச்சுல, அரெஸ்ட் பண்ண வேண்டியது தானே.
இல்லை இல்லை, உதயநிதி அவருடைய பிஎன்றாரு ஒரு இடத்துல அன்பில் மகேஷ் அந்த பிஏவோட மகேஸ்வரன் அவர்கிட்ட வந்து சப்ளை பண்ணுறதுக்குலாம் பேசிட்டு இருந்தாங்கன்ற மாதிரி அந்த பெண்ணை குறிப்பிடுறாங்க. இப்போ இது பொள்ளாச்சியை பற்றி நீங்கள் பேசுறதுக்கு இவ்வளோ இரு,
இல்லைங்க, நான் என்ன சொல்றேன், ஒரு பொண்ணு வந்து சொல்லுச்சுன்னா அடுத்த விஷயம் என்ன பண்ணணும், நீங்க எஃப்ஐஆர் போட்டு உடனே உள்ள தள்ளணும்ல, அதானே இதானே நியாயமா பண்ண வேண்டியது. நம்ம சிஆர்பிசி சொல்றது என்னன்னா, இப்போ பிஎன்எஸ்எஸ் சொல்றது என்னன்னா, காக்னிசபிள் அஃபென்ஸ் யார் வந்து சொன்னாலும் இமீடியட்டாக அரெஸ்ட் பண்ணுவோம், இமீடியட்டாக எஃப்ஐஆர் போடுன்றாங்க.
ஆனால் காவல்துறை இங்கே அது பண்ணவே இல்லையே சார். அப்போ காவல்துறை நம்ம கை காட்டணும்ல.
இங்க இல்லைங்க, எங்கேயுமே காவல்துறை பண்ணலைங்க. நான் இதுக்குன்னு சொல்லல, சட்டம் ஒழுங்கு சீர்கேடுன்றதுக்கு ஏங்க சொன்னோம்னா இதெல்லாம் ஒரு இது
ஏன்னா நம்ம பொள்ளாச்சி கேஸ்லேயும் காவல்துறை மிகப்பெரிய ரோல் ப்ளே பண்ணியிருந்து அதை ஒழுங்காக எடுத்திருந்தாங்கன்னா இன்னைக்கு சிபிஐ கையில் மாறி இருக்காதுன்ற விமர்சனம் பண்ணுறாங்க சார். அப்போ இந்த வழக்கில்
இல்லை இல்லை இல்லை, பொள்ளாச்சி கேஸில் கேஸு கொடுத்த 12ஆம் தேதி கொடுத்த உடனே எஃப்ஐஆர் போட்டாங்க.
இல்லை 24ஆம் தேதி தான் எஃப்ஐஆர், 12 நாள் கழிச்சு ஏன் போட்டீங்கன்னு தான் கேட்குறாங்களே திமுக.
இல்லை இல்லை, 12ஆம் தேதி அந்த அவங்களா பேசிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி நடந்தது நடந்து நடந்து. ஒரு பொண்ணு அஃபிஷியலாக சொன்ன உடனே அடுத்த நிமிஷம் எஃப்ஐஆர் போட்ட, சரி எஃப்ஐஆர் போட்டு டிலேங்க, எஃப்ஐஆர் போடுறது டிலே, அந்த லோக்கலில் டிலே பண்ணிட்டாங்க வச்சுங்க. 4வது நாள் சிபிசிஐடி கொடுத்தாரு. எல்லாரும் சொன்னாங்க சிபிசிஐடி கொடுங்க, கொடுத்துட்டாரு.
ஆமாம் ஆமாம்
சிபிசிஐடி கொடுத்த அப்புறம் கனிமொழியும் ஸ்டாலின் என்ன சொன்னாங்க தெரியுமா, சிபிசிஐடி யாரு, உங்கால் தானே, உங்க கண்ட்ரோல் தானே, கண் எங்களை இது பண்றீங்களா, ஐ வாஷ் பண்றீங்களா, ஒழுங்குமுறை சிபிஐ கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம்.
அவர் என்ன பண்ணாரு, நல்லபடியாச்சு சிபிஐ கொடுங்க கொடுத்துட்டாரு. இப்போ என்ன சொல்றாங்க தெரியுங்களா, சிபிஐ கொடுத்ததே கேவலமான செயல், உங்க ஆட்சியில் உங்களுக்கு கண்ட்ரோல் இல்லைன்னு சொல்ற அர்த்தம் அதுன்றாங்க. இப்போ
இல்லை, அவங்க அண்ணா நகர் சிறுமி வழக்கில் கூட சிபிஐ கிட்டேருந்து பிடிங்கி இங்கே தானே கொடுத்து அமிச்சாங்க அவங்க.
அப்போ சிபிஐ கேட்டாருங்க, கனிமொழி அவங்களும் கேட்டாங்க, கொடுத்துட்டோம்.
ஆமாம்
இவர் எடப்பாடி அப்போ கொடுத்துட்டாரு. இவங்க என்ன சொல்றாங்க, இப்போ சிபிஐ கொடுத்தது எடப்பாடிக்கு அசிங்கமா, ஏன்னா அவரோட கண்ட்ரோல் விட்டு போனது அவரே கொடுத்தது அசிங்கமா, எப்படி பேசுறாங்க பாருங்க. இங்க கோர்ட்டு சிபிஐ கொடுக்குது. அண்ணா நகர் கேஸ்ல கோர்ட்டே சொல்லுது சிபிஐ விசாரிக்கிட்டேன்னு. இங்கிருந்து ஃபிளைட்டை பிடிச்சி போய் 50 லட்ச ரூபா செலவு பண்ணி வக்கீல வச்சு சிபிஐ கொடுக்காதீங்க எஸ்ஐடி கொடுங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஆர்டர் மாற்றி வாங்கினாங்க. இவங்களுக்கு என்ன தெரியும்? அவர் ஸ்டாலின் அவர்கள் கேட்குற அவரோட நிலைப்பாடு என்ன? சிபிஐ நல்லதா கெட்டதா, சிபிசிஐடி நல்லதா கெட்டதா, ஏதாவது ஒன்று முடிவு பண்ணி சொல்றாரு பார்த்தீங்களா? சொல்ல மாட்டார். எதுலையுமே ஒரு ஸ்டாண்டு கிடையாதுங்க. ஏங்க நீ பார்க்கும்போது கஷ்டமாக இருந்தது அந்த பொண்ணு சொல்றதெல்லாம். அந்த பொண்ணு ஓப்பனாக சொல்றது வீடியோ எடுத்து போடுறாங்க. அந்த அண்ணா என்ன சொல்றது வீடியோ எடுத்து போடல, அந்த பொண்ணு என்ன சொல்லிச்சு யாருக்கும் தெரியாது.
ஆமாம், தெரியாது.
இங்கே வீடியோ எடுத்து போடுறாங்க, ஆக்ஷன் இல்லை. நீங்கள் டிஎம்கேல இருந்தால் நீங்கள் என்ன வேணா பண்ணலாங்க.
ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க
சார், ஒரு டவுட்டுக்கு கேட்குறேன். இப்போ காவல்துறை, ஏன்னா எஸ்பி ஆஃபீஸ் போகிறாங்க, டிசிபி ஆஃபீஸ் போகிறாங்க, கீழே லோக்கலில் நகர காவல் நிலையத்துக்கு போகிறாங்க, எங்கேயுமே அந்த கேஸ் எடுக்காமல் லாஸ்ட்டாக அதிமுக எம்எல்ஏ தான் வந்து இதில் கை கொடுக்குறாரு.
எம்எல்ஏ.
ரவி அவர் பேசின பிறகு தான் கேஸ் எடுக்கிறாங்கன்னா காவல்துறை ஏன் சார் இந்த விஷயத்தில் எது ஈடுபாடே இல்லாமல் வெறும் அரசியல் பிரச்சனை?
இல்லை, காவல்துறை என்னை பொறுத்த வரைக்கும் நான் அந்த ஃபீல்டில் இருக்கிறதுனால சொல்கிறேன், காவல்துறை பாவம். ஏன்னா அவங்க வேணுன்ட்டெல்லாம் பண்ணுறது அவங்களாம் ஆசையா நாளைக்கு அதிமுக வந்தோன்னா அப்படியே அதிமுக போவாங்க. அவங்க சொல்கிறது கேட்குறவங்க தான். ஆனால் அவங்களுக்கு இந்த தைரியம் கொடுத்தது யார்? கண்டிப்பாக இவர் கேட்டிருப்பார், இன்ஸ்பெக்டர் கேட்டிருப்பாரு, சார் ஓப்பனாக தெரியுது சார், அந்த பொண்ணு ஓப்பனாக சொல்லுது சார், நாளைக்கு பிரச்சனை பெருசாகிடும் சார் சொல்லியிருப்பாரு. நீ வாய முடியா, எங்களுக்கு தெரியும், அந்த பொண்ணுகிட்ட பேசிட்டோம், அமௌண்ட்லாம் பேசிட்டோம், அது ஒத்துக்கிட்டு வாபஸ் வாங்குறதுச்சு, இப்படி சொல்லி ஏமாற்றுவாங்க போலீஸை. சார் கொஞ்சம் சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சார். ஒரு அளவுக்கு மேலே நேராக எடப்பாடி அவர்கள் பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தில் நேராக கத்திக்கிட்டே உள்ளே போகுது. கத்திட்டு போய் ஐயா காப்பாற்றுங்கன்னு சொன்னோடனே ஓப்பனாக ஃப்ளேரப் பண்ண உடனே இப்போ எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணுறது தெரியாது முடிக்கிறாங்க. இப்போ அவருக்கு தெரியாது, சிஎம்க்கு இப்போ நடந்தது தெரியாது, இப்போ அவருக்கு தெரியாது உண்மை என்ன நடந்துச்சுன்னு கேட்பாரு. இப்போ பாருங்க, நாளைக்கு வேற யாரெல்லாம் கொடுப்பாங்க பாருங்க, எல்லாரும் பார்த்து இருக்கிற சேகர் பாபு இருக்காரு, அதெல்லாம் அப்படிலாம் நடக்கல. சேகர் பாபு சொல்றாரு, ஊட்டியில் போய் இவ்வளோ கஷ்டத்தில் ஊட்டியில் போய் ஜாலியாக இருக்காருன்னு கேட்டா அங்கே என்ன பண்றாரு தெரியுமா உங்களுக்கு? 24 மணி நேரமும் முழுக்க முழுக்க கட்சி தான் பார்த்துட்டு இருக்காரு, ஆட்சியை தான் ஃபைல் பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்த கிளிப்பிங் போடுறாங்க, 2 பேரும் வந்து பெரிய சோஃபாவில் உட்காந்து ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க,
மலர் சிம்மாசனமா ஏதோ ஒன்று.
மழை உட்காந்துருக்காங்க. இது என்ன ஆட்சி இதுன்னு புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஒருத்தர் போய் சொல்லுங்க, எல்லாரும் போய் சொல்றாங்க.
ஓகே சார், இப்போ ரெண்டு மேட்டர். ஒன்று ஊழல் சம்மந்தப்பட்ட வழக்குகள் மிகப்பெரிய அளவு தோண்டி எடுக்கப்பட்டு அது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இன்ன பக்கம் இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் ரெண்டும் திமுக ஆட்சி எங்கே கொண்டு போய் நிப்பாட்டும்?
2026 எல்லாத்துக்கும் தெரியும் திமுக தோக்குன்னு, ஒருத்தரை தவிர, ஸ்டாலின் அவர்களை தவிர மற்ற எல்லாருக்கும் தெரியும்.
யாருக்கு?
அவர் மட்டும் நினச்சிட்டு இருப்பாரு, ரிசல்ட் வர வரைக்கும் 234ல 1 2 தோத்துறோம், அது ஒன்றும் பெருசாக எடுத்துக்காதீங்க, மனசுக்கு யாரும் கஷ்டப்படாதீங்க, 232ல ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு அவர் மனநிலையை கொண்டு வந்து வச்சிருக்காங்க. அவர் 2026 எலெக்ஷன் ரிசல்ட் வரும்போது மனதளவு ரொம்ப பாதிக்கப்படுவார் அவர் ரிசல்ட்டை பார்த்துட்டு. ஏன்னா அவர் மனசை நினச்சிட்டு இருக்கிறது 234 அப்படியே வரும் அப்படின்னு. அதுக்கு காரணம் நான்
அடுத்த 15 வருஷம் நம்ம தாங்கும் போதெல்லாம் ஓரளவு நம்பிக்கையில் இருக்கிறாங்கன்றதாங்க சார்.
ஆமாங்க, அதுக்கு மெயின் என்ன சொன்னேன், அது மெயின் காரணம் சிறுபான்மையினர் கொடுக்குறது ஊக்கம், தைரியம். என்ன இருந்தாலும் உங்களுக்கு தானே எங்கள் ஓட்டு அப்படின்னு சொல்லும்போது ஏற்கனவே இது வந்துருச்சு, அது வந்துருச்சு, செஞ்ச ஓட்டெல்லாம் வந்துருச்சு, எங்கேயோ போயிட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு ஒரு குடிமகனும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையில் நேரடியாகவோ மறைமுகமாகவோ அனுபவிச்சு டெய்லி டெய்லி பாதிக்கப்பட்டிருக்காங்க. நான் சொல்கிறது மிகைப்படுத்தி சொல்ல, நான் நீங்கள் சொந்தங்க தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க எல்லாருமே நம்ம தெரிஞ்ச ஒருத்தர் வந்து பணம் கொடுத்து ஏமாந்து போலீஸ் கேஸ் எடுக்காமல் இருக்குது, தாலி செயின் அறுத்துட்டு எவனும் கம்ப்ளைண்ட் கொடுத்த போலீஸ் ரெஜிஸ்டர் பண்ண மாட்டாங்க, உங்கள் சொத்தை இன்னொருத்தர் ஆட்டையை போட்டு போயிட்டான், அதை போய் நீங்கள் சொன்னீங்கன்னா 3 வருஷமாக கேஸ் நடக்குதுன்னு சொல்கிறாங்க. எல்லாத்தையும் நானும் கேட்குறேன், ஒருத்தர் உடம்பு சொல்கிறது என்ன சார் நடக்குதுங்க? ஒருத்தர் ஒரு போலீஸ் ஸ்டேஷனை கூட நம்மளை மதிக்க மாட்டாங்க. போனால் கொடுக்க ஒரு எஃப்ஐஆர் போடுறதுக்கு 3 வருஷம் கஷ்டப்பட வேண்டியது எஃப்ஐஆர் போடுறதுக்கு.
இல்லை, கூட இருந்த இனிகோ இருதயராஜ் கூட எம்எல்ஏ கூட சொல்லியிருந்தான்னு நினைக்கிறேன், எங்களுக்கு நீங்கள் வந்து பெரிய அளவுக்கு அதிகாரம்லாம் கொடுக்கணும், எங்களை மதிங்க ஃபஸ்ட்டுங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு.
நேற்று சொல்லியிருக்காரு, அம்மா எங்களுக்கு இந்த எங்கள் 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 மதத்தை கொஞ்சமாவது சேர்ந்தவங்களை கொஞ்சம் மதிங்க, கேளுங்க அப்படின்றாங்க.
ஆமாம், எங்கள் பிரச்சனை எனக்கு கேளுங்கன்ற மாதிரி அவர் பேசியிருந்தார்.
அவர் அப்பா என்ன சொல்கிறாரு, எங்களால் தான் நாங்கள் உங்களால் தான் ஆட்சிக்கே வந்தோம், நீங்க இல்லைன்னா ஆட்சியே கிடையாது, திமுக கிடையாதுன்றாரு. அப்போ திமுகவோட என்டையர் சகாப்தமே வந்து சிறுபான்மை ஓட்டுல தான் இருக்குன்னு அவரும் சொல்றாரு. இப்படி சொல்லிட்டு இருக்கும்போது ஸ்டாலின் நினைக்கிறாருன்னா, ஏற்கனவே இந்த பக்கம் இருக்குது கம்யூனிஸ்ட், இந்த பக்கம் விடுதலை சிறுத்தைகள் எல்லாம் இருக்கிறாங்க, நம்ம ஏற்கனவே தாண்டி போயிட்டோம், 52% மேலே போயிட்டோம், ஏதோ எலெக்ஷன் வைக்க போறாங்க ஃபார்மாலிட்டிக்கு, நம்ம தான் சிஎம்னு நினைச்சிட்டு இருக்காரு. மக்கள் கொடுக்க போற அடி இருக்கு பாருங்க, மிகப்பெரிய அடியா இருக்கும். 2026 நீங்களே உணர்வீங்க அதை.
சரிங்க சார், பல்வேறு செய்திகள் என்னோட பகிர்ந்துருக்கீங்க, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும். நன்றி சார்.
வணக்கம்.